பறவைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம் அப்படின்ற மாதிரி மீன்களில் பல வகை இருக்குன்னு thanjavurfishmarket வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது. அவ்வளோ மீன்கள். ஆனால் நமக்கு தெரிஞ்சது என்னவோ சங்கரா மீன், ஷீலா மீன், பாரா மீன், ஆத்து வவ்வால், கெண்டை மீன், கழுத்தி, ஐர, கட்லா, இதை தான் தெரியும். ஆனால் இந்த fishmarket போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இவ்வளோ வகை இருக்குன்னு. ஆனால் ஒன்று சும்மா சொல்லக்கூடாது, எல்லாமே உயிரோட மீன்கள் தான். ஐஸ் மீன்கள் தான் வந்து எங்கள் ஊரில் கிடைக்கும். டேஸ்ட் அந்தளவுக்கு ஒன்றும் பெருசாக சொல்ல முடியாது. பட் இங்கே வந்து இவ்வளோ மீன்களை பார்த்துட்டு அவ்வளோ ஹாப்பி. கிளி மீன், நண்டு, கொடுவா, கெளிறு, திருக்கை, சுறா, விலாங்கு, ஜிலேபி கெண்டை, மத்தி மீன், அயில மீன் அப்படின்னு பெரிய லிஸ்ட்டே போயிட்டுருக்கு. இப்படி போய் வாயில்லா ஜீவன்களை போய் கொன்று சாப்பிட்றோமேன்னு நினைக்கும் போது வெஜிடேரியனாக மாறிடலாமான்னு தோணுச்சு. அப்புறம் க்ளீன் பண்ணி சமைச்சிட்டா எப்படா சாப்பிடுவோன்னு தோணுது.
என்ன கொடுமை சார் இது!
அப்புறம் தான் ஒன்று தோணுச்சு, நம்ம சாப்பிட்றதுக்காக தான் இறையெல்லாம் போட்டு இவங்க கஷ்டப்பட்டு இவ்வளோ மீனையும் வளர்க்குறாங்க. அவங்கக்கிட்ட வந்து நம்ம வாங்காமல் போயிட்டு அவங்களுக்கு நஷ்டம் தானே, இதுவும் பிஸ்னஸ் தானே அப்படின்னு மனசை தேத்திக்கிட்டு அவங்கக்கிட்ட கொஞ்சம் மீன்கள்லாம் வாங்கிட்டு வெளியில் வந்துட்டா க்ளீன் பண்ணுற இடம் இருந்துச்சு. அவங்க வந்து 50 ரூபா 40 ரூபா அப்படி காசு வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. அதையும் பண்ணிவிட்டு வெளில வந்துட்டோம் அப்படின்னா வந்து இந்த பக்கம் சிக்கன் கடை, இந்த பக்கம் வந்துட்டு வெங்காயம் தக்காளிலாம் விற்கும் இல்லையா, அந்த மாதிரி ஷாப்லாம் இருந்துச்சு. அப்படியே வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பட்டனையும் தட்டி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.